ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி முட்டையை வச்சு மணிமணியாக ஒரு முட்டை பொரியல் செய்யலாம். இதுக்கு ஒரு கடாயை வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோம். கொஞ்சம் சீரகப்பொடி போட்டுக்கலாம். சீரகப்பொடி கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் நல்லா நிறைய அரிஞ்சு போட்டுக்கலாம். நைஸாக அரிஞ்சு போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினோன்னே அதில் கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ அந்த எண்ணெயில் கொஞ்சம் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா நைஸாக அரிஞ்சிருங்க. தக்காளி சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது தக்காளி கரையிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இப்போது அந்த எண்ணெயில் தேவையான மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, உப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு தலை தலைன்னு ஒரு பக்குவத்துக்கு இருக்கும். இப்போது முட்டையை வந்து நாம் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டை எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், தக்காளி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டியால் அடித்து விட்டு பரபரன்னு கிளறி விடணும். இப்போ உங்களுக்கு முட்டை பொரியல் பெரிய பெரிய பீஸாக வரணுன்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்பப்போ கிளறி விடலாம். அப்படி வேணாம் நைஸாக வேணும்னு சொன்னால் நல்லா அடிக்கடி கிளறி விட்டுருங்க. தீயை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். வேக வேக வந்து முட்டை நல்லா நைஸாக ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்துடும். இப்போது கொஞ்சம் போல் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுங்க. இது வந்து அந்த டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். நல்லா நல்லா கிளறி கொடுங்க. அவ்வளோதான், நம்ம முட்டை பொரியல் சூப்பரான முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நீங்கள் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு ஸ்நாக்ஸாக கூட இதை கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான இது. ஒரு ஸ்பூன் போட்டு பவுலில் கொடுத்துட்டு அவங்க அழகாக சாப்பிட்ருவாங்க.